எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மனோகரி முன்னாடி இந்து ஆவி வந்து நேரில் வந்து நிற்கிது, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் இந்து வந்து வாங்க மேடம், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து பேசிக்கங்க அப்படின்ட்டு இந்து ஆவியை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க நம்ம சுடர். அந்த பக்கம் வந்து நம்ம கனகுலி பாட்டி வராங்க. என்ன பாட்டி ரொம்ப கண்ணெல்லாம் செவந்திருக்கு அப்படின்னு கேட்டோன்னா, உனக்கு தான் தெரியுமே இன்றைக்கி நான் ஃபுல்லாக விரதம் இருக்கேன் அப்படின்னோடனே, சாப்பிட்டீங்களா அப்படின்னோடனே, இப்போது இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன் விரதத்தை முடிச்சுட்டு, நீங்கள் இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னா, நான் என் இந்துக்காக என்ன வேணாலும் கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரைலாம் போட்டாச்சு, நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் திரும்பி பார்க்குறாங்க, அச்சச்சோ உங்களை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு மறந்துட்டேனே அப்படின்னோடனே, இருங்க நான் போய் அவங்கள அழைச்சிட்டு வரேன்னு. இப்போ தானே நீ தானே சொன்ன இந்து வந்து, ஐயோ அவங்க முன்னாடி நான் தெரிய மாட்டேனே என்ன பண்ணுறது, அவங்க இப்போ போய் தூங்கட்டும் டயர்டாக இருக்காங்கன்னு சொன்னேன்ல, இருங்க நான் சரி நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்து கிட்ட வந்து போகாதீங்க, வந்ததும் வந்துட்டீங்க, நான் என் கையால் ஒரு வாய் ஜூஸ் க சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்ட்டு போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வரத்துக்கு போகிறாங்க. அச்சச்சோ ஜூஸ் எடுத்துகிட்டு வந்தால் என் கையில் வாங்க முடியாது, இவ வேறு பயந்துருவாளே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்ப கரெக்டாக வந்து ஃபோட்டோவை பார்த்துடுறாங்க. நம்ம ஐயோ நம்ம மேற்கொண்டு வந்து நம்மளோட ஃபோட்டோவை வேறு இங்கே பூஜை ரூமில் இருக்கே, இதை பார்த்துட்டாலாம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாளே, எப்படி இவகிட்டேருந்து நம்ம சொல்லாமல் மறைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக மாடிப்படியில் மனோகரி இறங்குறாங்க. மனோகரியும் அந்த செல்வி இறங்கிட்டு இருக்கிறத வந்து டக்குன்னு பார்க்குறாங்க நம்ம இந்து. ஆனால் அவங்க ஃபேஸ் வந்து கேஷுவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, பெருசாக எதுவும் காட்டிக்கல. அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த ஃபோட்டோ எதுக்கு இங்கே இருக்குது, அதான் பூஜை முடிஞ்சிருச்சுல எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூ டக்குன்னு வந்து செல்வி எடுத்துகிட்டு நிற்கிறாங்க. உடனே இந்து ஆவி வந்து போ போ சீக்கிரம் போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அப்போ தான் அவளுக்கு தெரியாமல் போகும் அப்படிங்கிறப்ப கரெக்டாக இந்த பக்கம் மனோகரி வந்து இப்படி கிராஸ் ஆயிடுறாங்க. கிராஸ் ஆனதுக்கப்புறம் வந்து இந்து கிட்ட வந்து கொடுக்குறாங்க, எனக்கு ஆரஞ்சு ஜூஸ் அவ்வளோவா பிடிக்காது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அதே வழியிலே மா கரெக்டாக வர்றாப்புல நம்ம ராமையா வந்து, ஆமாம் இப்போ வந்து இந்துவோட ஃப்ரெண்டு போனாங்களே அவங்கள பார்த்தீங்களா அப்படின்னோடனே, என்னது இந்துவோட ஃப்ரெண்டு அமெரிக்காலேருந்து வந்தாங்க பார்த்தீங்கன்னு, நான் இப்போ வர்ற வழியில் யாருமே வரல அப்படின்னு சொன்னோன்னா, ஓ கண்ணு சரியாக தெரியலையா, வயசாகி போச்சா, பார்த்து முதல்ல செக் பண்ணுங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுறோம். ஆமாம் என்னைய கிண்டல் பண்ணுறது இருக்கட்டும், ஆளே இல்லாத இடத்துல நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து உன்னை தான் எங்கேயாவது கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. என்ன இவர் இப்படி வளர்றாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஏதோ கேஷுவலாக வந்து போயிடுறாங்க. அவகிட்ட வேற நம்ம பக்கத்து வீடுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ வந்து இந்து வந்து முதல்ல வந்து இந்த வீட்டுக்குள்ளே போவோம் அப்படின்னு பார்க்குறாங்க. உள்ளே போனால் வந்து மேடி வந்து ஒரு பாட்டை ஒன்று போட்டுக்கிட்டு ஹாயாக வந்து ஃபேஷியல்லாம் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஒரு ஃபோன் வருது.
ஆ வீடு வாடகைக்கு கிடைக்குமாண்ணா? அதெல்லாம் கிடையாது, இந்த வீட்டில் வந்து பேய் இருக்குது, ஃபோனை வை, பரவாயில்லன்னா தங்குறேன்னா தங்கு அப்படின்னா. ஆமாம் மனுஷன் கூடயே தங்க முடியல, இதில் பேய் கூடயா, ஃபோனை வைங்க, ஆளை விடுமா அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேடிக்கு ஃபோனு ஃபோன் வருது. இன்னொரு ஃபோன் பார்த்தா முதலாளி ஃபோன் பண்ணுறாங்க. இவங்க அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்க போல் டக்குன்னு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு வந்து பார்த்துட்டு போய் வீடியோ கால், ஆமாம் ஃபோன் எடுக்க எவ்வளோ நேரம் அப்படின்னப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் நம்ம வீடு வந்து யாரும் வந்து பார்த்துட்டு வேணான்றாங்க, கேட்டால் வந்து பேய் இருக்குது அது இருக்குன்னு எல்லோரும் பயமுறுத்துகிறாங்க, அதனால தான் அப்படின்னோடனே உங்கள் விசுவாசி நான் நிச்சயமாக எப்படியாவது யாரையாவது பிடிச்சி வே வீட்டில் தங்க வச்சிடுறேன் அப்படின்னோடனே சரி வெயின்னு ஃபோனை வச்சுட்டு மறுபடியும் பாட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இவ சரியான டுபாக்கூராக இருக்காளே, இரு இவளை கொஞ்சம் பயமுறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க. யாரா அது, ஏ ஃப்ராடு, முதல்ல எந்திரி அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிக்காங்க. நம்மளை யார் சொல்கிறது அப்படின்னோடனே, உன் கண்ணுக்கெல்லாம் நான் தெரிய மாட்டேன், தைரியம் இருந்தால் மேலே முன்னாடி வா அப்படின்னா, நான் ஆல்ரெடி மேலே போயிட்டு தான் வந்து ஆவியாக இருக்கேன், இந்த வீட்டில் நான் தங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னது நீ தங்க போறியா, அதெல்லாம் கூடாது, மரியாதை போ. ஆ நீ சொன்ன அப்படியே அடுத்த செகண்டு நான் உங்கள் ஓனர் முன்னாடி நான் போயிடுவேன், போனேன்னா அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன்னு வச்சுக்கேன் உன் வேலை போயிடும், பரவாயில்லையா அப்படின்னோடனே, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நான் வந்து இங்கே தான் இங்கே இருப்பேன், இங்கே ஒருத்தி வருவா பக்கத்து வீட்டிலேருந்து, கேட்டால் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு அவள் கண்ணுக்கு தெரிகிற தெரியவேணா. ஓ இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சரி நீ எங்கே வேணாலும் தங்கிக்க, என்னை தொந்தரவு பண்ண மாட்டேல்ல, அதெல்லாம் நான் உன்னை ஒன்றும் தொந்தரவு பண்ண மாட்டேன், நீ என்னை மாட்டி விட்ட நான் உன்னை மாட்டி விட்டுருவேன் அப்படின்னு. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நம்ம சும்மா விளாட்டுக்கு இருக்குது இருக்குன்னு சொல்லி நிஜம்லேயே வந்துருச்சே, இப்போ எப்படி நிம்மதியாக தூங்க போகிறோம் ஆண்டவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மேடி. இந்த பக்கம் வந்து எழில் வந்து சாப்பிட்றதுக்காக வந்து சாப்பாடு எல்லாம் சமைச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம சுடர். சாப்பாடெல்லாம் முடித்ததுக்கப்புறமேட்டு கரெக்டாக கப்பில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே வந்து சாலடை பார்த்துட்டு வந்து நீங்கள் ஆசைப்பட்டது தானே கூப்பிட்றோன்னு, செல்வி எங்கே இருக்கா அப்படின்னு கத்துறாரு. ஏன் இப்போ வந்து சாப்பிட்டா தான் என்னவா அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோலாம் எதுக்கு சமயக்கட்டில் விட்றீங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாப்புல எழில். சாப்பிட போங்க சார் அப்படின்னு சொன்னால் சாப்பிடாம கோச்சிட்டு போயிடுறாங்க. பாவம் அவள் ஆசையாக சமைச்சிருக்கா, ஏன் தான் இவர் கோச்சிக்கிட்டு இப்படி போகிறாங்க, பாவம் அந்த பொண்ணு வாரு முகமெல்லாம் சுருங்கி போயிடுச்சு, இதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும்னு இந்து ஆவி யோசிக்குது. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.